om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்றதுக்காக தான் உன் வீட்டு வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கைக்கு வழிகாட்ட வெளிச்சமே இல்லையே நினைச்சு கண்மூடி கவலையோடு வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் ஒளி வெள்ளத்தை ஏற்றுவதற்காக நான் உன் வீடு தேடி வந்துட்டேன். இனி எல்லா நாளும் உனக்கான வெற்றி நாளாக இருக்க போகுது. நீ ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் அடைவதற்கு உனக்கு உறுதுணையாக உன் அப்பன் murugan நானே உன்னை கரம் பிடித்து வழிநடத்தப் போகிறேன். என் செல்வமே, உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக மட்டுமே இப்போது நான் உன் வீடு தேடி வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள்ல யார் நல்லவங்க யாரு கெட்டவங்கன்றத உன்னால இன்னும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு, தீர்மானிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு நன்றாக நடிக்கிறார்கள் தானே. எப்பவுமே ஒரு நாணயத்தை எடுத்தீனா அதுக்கு ரெண்டு பக்கம் இருக்கும். அதில் ஒரு புறத்தை மட்டும் வைத்து அது எவ்வளவு ரூபாய் என கண்டுபிடிக்க முடியாது தானே. ஏன்னா நாணயத்தின் ஒரு பக்கம்தான் அது எவ்வளவுன்னு எழுதியிருக்கும், இன்னொரு பக்கம் எழுதி இருக்காது. அதே போல ஒரு மனிதரின் ஒரு பக்கத்தை ஒரு முகத்தை மட்டும் பார்த்துட்டு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றத சொல்ல முடியாது. நாணயத்தின் இரண்டு பக்கமும் பார்த்தால் தானே அது எவ்வளவு காசுன்றது தெரிய வரும். அதே போல ஒரு மனிதனின் ரெண்டு விதமான முகத்தையும் பார்த்தாதான் அவனுக்குள்ள நல்லவங்க அதிகமா இருக்காங்களா அல்லது கெட்ட குணம் அதிகமா இருக்கா, அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது உனக்கு புரிய வரும். எந்த மனிதரையும் பார்த்த உடனே அவங்க நல்லா சிரிச்சு புன்முறுவலாக பேசுவதை வச்சு அவங்க நல்லவங்க தான்ற முடிவுக்கு வந்துவிட வேண்டாம். உனக்கு எதிரின்னு ஒருத்தர் கூட இல்லையே நீ நினைச்சு ஆனந்தப்படுகிறாய். ஆனால் உனது நெருங்கிய உறவு ஒருத்தர் தான் உனக்கு எதிரியாக மாறப்போகிறார் என்பதை புரிந்து நடந்து கொள்ளேன் செல்வமே. அவர்தான் ஏற்கனவே உன் கூடவே இருந்து உனக்கு குழி பறிச்சுக்கிட்டு உனக்கு கெடுதல் நினைச்சுக்கிட்டு நீயே அறியாமலேயே உன் கூட போட்டி போட்டுக்கிட்டே உன்னை பின்னுக்கு தள்ளி அவங்க முன்னுக்கு வர்றதுக்காகவும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காகவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அதற்குள் தான் இருக்குதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. ஒரு பென்சிலின் பின்புறம் எப்படி ரப்பர் இருக்கோ, பென்சில் தவறாக எழுதினால் அதை அழிப்பதற்கு எப்படி அதன் பின்புறத்தையே பயன்படுத்தலாமோ, அதே போல உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை உனக்குள்ளேயே நான் கொடுத்து வச்சிருக்கேன். அது என்னங்கிறத மட்டும் சரியா யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. உன் மனசுங்கிறது எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டால் வாழ்க்கையில் எதுவுமே சுமையாக பாரமாக இருக்காது தானே. அதை விட்டுட்டு சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் ஐயோ இது தவறு, ஐயோ இது பெருசா யோசிக்கிறதுனாலதான் எல்லாமே உனக்கு வருத்தத்தையும் வேதனையையும் கொடுக்குது. பல அவமான காரியம் கிடையாது என் செல்வமே. அதே நேரத்துல அப்படி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுங்கிறது உன்னால முடியாத காரியமும் கிடையாது. நீ மனசு வச்சினா எல்லா துன்பங்களையும் தாண்டி உன்னால ஜெயிக்க முடியும். ஏன்னா உன் கூட இருக்கிறது உன் அப்பன் murugan நான் அல்லவா?
எப்போதுமே ஒரு நூல் சாதாரண நூலா இருக்கும்போது அதற்கு பெருசா மதிப்பு கிடையாது. ஆனா அந்த நூலை வைத்து அழகான துணியாக நெஞ்சிட்டா அப்புறம் அந்த துணி பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக, வண்ணமாக, ரொம்ப அருமை உடையதாக, மதிப்பு மிக்கதாக மாறிவிடும். அதே போலதான் நீ யாருன்னு நிரூபிக்காத வரைக்கும் நீ சாதாரண நூலாக மட்டும்தான் இருப்பாய். நீ யாருங்கிறத காரியங்கள் செஞ்சு சாதிச்சு ஜெயிச்சு நின்னினா அழகான ஆடை போல நீ ஜொலிக்க முடியும். மனம் தளராமல் உன் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வேலைகளை செய். எல்லாரும் செய்யறதால அது தவறோ சரியோ ஆகிவிடாது. யாரோ ஒருவர் மட்டும் செய்வதாலும் சரி என்பது தவறாகவும் ஆகிவிடாது என்பதை புரிந்து கொள். எல்லாருமே தப்பு செஞ்சாலும் அது தப்பு தான். யாரோ ஒருத்தர் ஒரு விஷயத்த சரியா செஞ்சாலும் அது சரிதானே. நீ எப்போதுமே சரியான விஷயங்களை நேர்மையான முறையில் நியாயமாக செய்யக்கூடிய ஆளாக இரு. உன் லட்சியத்தை அடைவதற்காக நீ வேலை செய்யும் போது கொஞ்சம் சோர்வடைந்தால் ஓய்வுதான் எடுக்கணுமே தவிர போதும் முயற்சி செஞ்சது போதும், கஷ்டப்பட்டது போதும்னு உன் முயற்சியிலிருந்து நீ பின்வாங்கிடக்கூடாது. செய்கிற காரியங்களையும் விட்டுவிட யோசிக்க கூடாது. முயற்சிக்காக முன்னேற்றத்திற்காக வேலை செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனா நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு செய்ய பழகு. அதை விட்டுட்டு மொத்தமாக சோர்ந்து போய் இனிமே என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து விடாதே என் செல்வமே. உயிரோட இருந்தாலும் சரி அல்லது உயிரே இல்லாமல் இருந்தாலும் சரி, செடியின் முட்கள் என்பது எப்போதுமே காயப்படுத்ததான் செய்யும். முள்ளுங்கிறது செடியில இருந்தாலும் குத்தும், செடியை விட்டுட்டு கீழே சாதாரணமா தரையில கிடந்தாலும் முள்ளுங்கிறது கால்களை குத்தக்கூடிய காயப்படுத்தக்கூடிய விஷயம்தான். அதே போல மனிதர்களிலேயும் பல பேர் இங்கு முட்களாக இருக்கிறார்கள். அவங்க யாரு என்ன நல்லவனா கெட்டவனான்னு எதையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க குணமே அடுத்தவங்க மனசை குத்தி காயப்படுத்துறது தான். அப்படி யாராவது வேணும்னே எதுக்கெடுத்தாலும் உன்னை குறை சொல்றவங்களா குற்றம் சாட்டுபவர்களாக இருந்தால் அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் சற்று விலகியே இருக்கப்பார் என் செல்வமே. பறவைகள் உணவுக்காக எறும்பை போய் சாப்பிடும். ஆனா ஒரு நாள் பறவை இறந்துருச்சுன்னா அந்த பறவையை எல்லா எறும்புகளும் சேர்ந்து சாப்பிடும். ஆக மொத்தத்தில் காலத்தின் பிடியிலிருந்து எதுவுமே தப்ப முடியாது. இன்னைக்கு நீ செய்யற நல்லதெல்லாம் நாளைக்கு நிச்சயமா உன் வாழ்க்கையில நடக்கும். இன்னைக்கு நீ தவறே செஞ்சாலும் அதுவும் நாளைக்கு நடக்குங்கிறத நீ மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பறவையின் எறும்பின் கதையை உனக்கு சொன்னேன். இனி உன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாம போயிருமோ, நாம நினைச்ச காரியம் நடக்க முடியாம போயிடுமோன்னு நீ பயந்துகிட்டே போராடாத. ஏன்னா வாழ்க்கையை போராடும் போது தைரியமாக இருக்கணும். நடக்காதோ முடியாதோ கிடைக்காதோன்னு பயந்தினாலே அங்கு ஏமாற்றம்தான் கிடைக்கும். எக்காரணத்திற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீ எதற்காகவும் பயப்படவே கூடாது என் செல்வமே.
இப்ப என்ன, நீ நினைச்ச காரியம் சரியா நடக்கல, நீ ஆசைப்பட்ட விஷயம் உன்கிட்ட வந்து சேரல. ஆனா உன் முயற்சிகள் ஒருபோதும் வீணா போகாது. உன் முயற்சிக்கான பலன் இப்போ உடனே கிடைக்கலைனாலும் கூடிய சீக்கிரம் அதற்கான முன்னேற்றத்தை நீ பெறுவாய். உன் கையில உன்னுடைய படிப்பும் உழைப்பும் இருக்கும்போது நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. முயற்சி செய்யறவனுக்கும் சொ தொடர்ந்து உழைக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவனுக்கும் ஒருபோதும் தோல்வி நிரந்தரமாக இருந்துராது. நிச்சயமா நீ நினைச்சதை விட மிகப்பெரிய வெற்றியை பெறுவ. எல்லா வகையிலும் உனக்கு உறுதுணையாய் உன் அப்பன் murugan நான் இருப்பேன். வாழை மரத்தை வேரோட பிடுங்குற வரைக்கும் நீ என்னதான் வெட்டினாலும் மறுபடியும் மறுபடியும் வாழை மரம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போலதான் உன்னுடைய முயற்சிக்கு எத்தனை பேர் தடைகளை போட்டாலும் அல்லது தடங்களாக பெரிய பாறாங்கல்லையே தூக்கி போட்டாலும் தொடர்ந்து முயற்சி செய். நிச்சயமா உன்னால ஜெயிக்க முடியும் என் செல்வமே. நீ வேண்டுவதெல்லாம் மொத்தமா உனக்கு கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் அதையெல்லாம் தூக்கிக்கிட்டு உன்னால நகர்ந்து போக முடியாதுன்றதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு தேவையானதை நான் கொடுக்குறேன். நீ உன் வாழ்க்கையில போய்கிட்டே இரு. நீ போற பாதையில உனக்கு தேவையானதெல்லாம் உரிய நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன் என் செல்வமே. நீ வேகமா பயணம் செய்யணும், வேகமா ஜெயிக்கணும், நீ நினைச்சது எந்த தங்குதடையும் வராம நடக்கணும்னு நினைச்சீனா நீ தனியாகத்தான் போக வேண்டும். ஏன்னா வாழ்க்கையில வெகு தூரம் போகணுன்ற எண்ணமும் லட்சியமும் இருக்கும்போது வேற யாரையாவது துணைக்கு வச்சுக்கிட்டீனா அவர்கள் மூலமாக கூட அது தடைபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு விஷயத்தை செய்யணும் அடையணும்னு நினைச்சிட்டீனா தனியாகவே தைரியமாக செய்ய தொடங்கு. அதையும் தாண்டி ஏதாவது தடையோ பிரச்சனைகளோ வந்துச்சுன்னா முருகான்னு என் நாமத்தை சொல்லி கூப்பிடு. உனக்காக ஓடி வந்து உன் பாரத்தை நான் சுமந்து கொண்டு உன் தடையையும் தடங்களையும் உடைத்தெறிந்து உன்னை வெற்றி பெற நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை தவிர்த்து விட்டு பொறுமையாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. ஏன்னா உன் கண்ணுக்கு தெரியாத பல நூறு விதமான மன கஷ்டங்கள் உனக்குள்ளேயே இருக்கு. ஒரு விஷயம் சரியா நடந்துருச்சுன்னா உடனே இன்னொரு விஷயத்தை நினைச்சு கவலைப்படுற, கஷ்டப்படுற. இப்படி வாழ்க்கையில எதையாவது நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணுன்ற எண்ணத்தை முதல்ல மாத்திக்கோ. இந்த உலகில் நீ சந்தோஷமாக வாழ்வதற்காக பிறந்த பிள்ளை. நீ எதை நினைச்சும் கவலைப்படக்கூடாது. கூடிய சீக்கிரம் எல்லாவற்றையும் உனக்காக நான் சரி செய்றேன். நீ எப்போதும் உண்மையான ஆளா, உன் மனசாட்சிக்கு நேர்மையான ஆளாய் வாழுகிறாய். அதுவே போதும். அதை அடுத்தவங்களுக்கு நிரூபிக்கிறேன்னு நேரத்தை வீணடிக்க வேண்டாம். ஏன்னா நீ யாருங்கிறது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வேறு யாருக்கு நிரூபிக்கணும்? அவங்கவங்க கால நேரம் வரும்போது தானா புரிஞ்சுக்குவாங்க.
நீ யாரை பத்தியும் எதை பத்தியும் யோசிக்காம உன் வாழ்க்கையில் உயர்வான விஷயங்களை அடைவதை பற்றி மட்டுமே யோசி. மரமானது நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டு வெறும் பட்ட மரமா நிக்கிறோம் நினைக்கும் போதே அதில் புது இலைகள் வளர்ந்து அதை மீண்டும் மரமாக மாற்றி காட்டும். அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் நம்ம தோத்துட்டோமோ நீ நினைக்கும் போது பயப்படும் போது நான் உனக்கு துணையா வந்து நின்று உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. உனக்கு பிடிக்காத நேரத்துல மழை வந்துருச்சுன்னா உடனே அந்த மழையை நிறுத்தணும்னு நினைக்காத. அதுக்கு பதிலா ஒரு கொடையை பிடிச்சுக்கிட்டு அந்த மழையை கடந்து போக தயாராகு. வாழ்க்கையிலையும் துன்பங்கள் இப்படி வரும்போது அந்த மழைக்கு எதிராக எப்படி கொடை பிடிச்சியோ அதே போல துன்பத்திற்கு எதிராக உன் மனசை சமாதானப்படுத்திக்கிட்டு தைரியப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை இன்பத்தோடு வாழ தயாராகு. எல்லா கஷ்டங்களும் காணாமல் போய் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாய் வாழப் போகிறாய். om muruga போற்றி போற்றி போற்றி.